எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
போக்குவரத்துக்கு இடையூறாக ஆட்டோக்களை நிறுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என மோட்டார் வாகன ஆய்வாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காஞ்சிபுரத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக வாகனங்களை நிறுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் பேசினார்.
படிக்கணுமா? அது பார்க்க தெரியுது. முப்பது மூணு தெரியுது, அஞ்சு தெரியுது, பார்த்தா போதும்.
ஆமாம் சார், படிக்கலன்றாங்க. படிப்பு வசதி இல்லை.
கட்டாயம் வேற மாதிரி பிரச்சனை ஆகும். கட்டாயம் வேற மாதிரி பிரச்சனை. அது ஃபேட்டல் ஆக்சிடென்ட் தான் ரொம்ப ரொம்ப சிரமமாயிரும். சரிங்களா? பார்த்து போன ஓபன் பண்ணி எல்லாம் பார்க்க தெரியுது உனக்கு. இது மட்டும் தெரியாதா? எல்லாம் எல்லாம் தள்ளுற போட்டு தான் வச்சிருக்கீங்க. ஆமாவா இல்லையா? அப்போ அப்போ இதை பாத்துக்கணும். இல்லையா எனக்கு படிக்க தெரியல, ஒண்ணும் பிரச்சனை, உங்க சன்னிட்ட கொடுத்து அவருக்கு வாங்கிக்கிறாங்க. ஒப்பந்தம் போட்டு ஆர்டிஓ கைது போட்டது அவ்வளவுதானே நினைக்கக்கூடாது. கம்ப்யூட்டர்ல வாங்கணும். இல்ல நீங்களே பாத்துக்கலாம். லைசன்ஸ் எடுத்துல இருக்கிற மட்டும் கை வருத்துங்க, இல்லைன்னா நான் எடுத்துருப்பேன் சார் அப்படிங்கிறவங்க. ரைட், சரி. அதை தாண்டி மாட்டினீங்கன்னா ஒரு தடவைக்கு ஐயாயிரம். ஆமாவா இல்லையா? அதை பத்தாயிரமா போடலாம். அனுமதித்தது. இது ரெண்டுக்கு ஐயாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் போடலாம். அட்டன் டைம்ல பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டா தாங்குவீங்களா?
சரிப்பா, பேட்ச் இல்லைன்னு கேட்டால் பேட்ச் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
இல்ல, பேட்சுக்கும் படிப்பு தேவையில்ல. ஆனா பேட்ச் லைட் மோட்டர் வெஹிக்கிள் தேவையில்ல சார். லைட் மோட்டர் வெஹிக்கிள் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, எப்படி ஆட்டோ தேவை?
ஆமா, தேவையில்ல தேவையில்ல. கார் வரலும் தேவையில்ல. சரி, அது இன்னும் உத்தரவா வரல, பட் வாய்மொழி உத்தரவா தான் இருக்கு. அதனால நான் எத்தனை வண்டி இருக்குது அத்தனை வண்டி ஓட்டி காமிக்கணும். ஏன்ட்ட மாட்டிக்கிட்டா சிக்கல் ஆகி போயிடும் பாத்துக்க. இப்ப ஏன்ட்ட தான் ஓட்டி காமிக்கணும் நீ. அதனால முறை நிறுத்தினால் நாலாவது முறை வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்கப்படும். புரிஞ்சுச்சா என்னன்னு? சரியா? அப்ப அந்த மாதிரி நோ பார்க்கிங் நிறுத்தக்கூடாது. அதே போல அடுத்த வாகனம் வர வாகனத்துக்கு இடைஞ்சலாவும் நிக்க கூடாது. சரிங்களா? இது ரெண்டு தான்.
இப்போ உலகந்த பெருமாள் கோயில் ஸ்டாண்டில் இருக்க சொன்னாங்க.
டிராபிக் போலீஸ் இருப்பாங்களா, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது. மேஜரா நாலு விஷயம் பேசியிருக்கோம். இதுல முதன்மையானது பார்க்கிங், சைட் பார்க்கிங். சரியா? அதுதான் முதன்மையானது. அது பத்தின எல்லாம் புரிதல் வந்துருச்சா? எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சா? ரைட், அது ஃபர்ஸ்ட். அடுத்து
நீங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு நாங்கள் எங்கே போய் சார்?
இப்போ அதே சரவண பவன் நீங்க அப்ப என்ன பண்ணும், பார்ட்டி இறக்கி விட்டு தள்ளி போய் எங்க போய் இடம் இருக்குது அங்க நிறுத்திட்டு வரும்போது போன் பண்ணுங்க, வந்து வரேன்னு சொல்லணும்.
ஃபுல்லாகவே சார் நம்ம லோக்கல் ஜனமாக தான் தெரியுது.
இப்ப இதுக்கு நான் வேற என்ன வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
கேளுப்பா.
ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு ஆட்டோ டிரைவர் மேல எப்பயுமே. எங்களை அறியாம ஒரு சாஃப்ட் கார்னர் உங்க மேல எப்பயுமே உண்டு. காக்கி சட்டை போட்டுன்ற அடிப்படையில் வந்து எப்பயுமே உண்டு. இது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே இப்ப வந்து பேசுறது வந்து இப்ப எல்லாமே சின்ன auto one plus three auto தான் ஓட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இங்க வந்து எல்லாமே.